ஹே காய்ஸ், நான் தான் உங்கள் ஸ்வீட்டி. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்ட்டுனா, தமிழ் பார்த்துருப்பீங்க. நான் என் தமிழ் என்ன வைப்ப போகிறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஐடியா இல்லை. மேபி பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நான் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு முன்னாடியே மேபி நான் அவங்க கூட நான் ரீல்ஸ் கூட போட்டிருந்துருக்கலாம், தெரியல. ஆக்சுவலி சொல்ல போனால் ரோஹித் அவன் வர போகிறான். ரோஹித் கிடையாது, அவன் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் சிவின் அப்படிதான் மைண்டில் இருக்குது. அவன் எனக்கு அவன் போனதுக்கப்புறம் எனக்கு யார் பார்த்துமே எனக்கு சிவின் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது கிடையாது. நிறைய பேர் அனுப்புனாங்க, இந்த பையனை பாருங்க சிவின் மாதிரி இருக்காங்க, இவங்கள பாரு சிவின் மாதிரி இருக்காங்க, அப்படி இப்படி நிறைய பேர் நிறையா சொன்னாங்க. ஆனால் எனக்கு யாரை பார்த்துமே தோணுது கிடையாது. சிவின் மாதிரி ஒரு பையனை நான் இமேஜின் பண்ணது கிடையாது. ஏன்னா அவன் அவன் முகம் பார்த்தோன்னுமே எனக்கு என் தம்பி அப்படின்னு தோணணும், அதுதான் சிவின். அது மாதிரி யார்கிட்டையும் எனக்கு தோணுது கிடையாது. ஆனால் ஆனால் ரோஹித்தை பார்த்தோன்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு டக்குன்னு நான் நான் ரீல்ஸ் ஸ்வைப் பண்ணிட்டு இருந்தேன். இது மேபி ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு என் கண்ணுக்கு மாட்டின ஒரு ரீல் அது, அவனோட ரீல். அதை பார்த்த உடனே எனக்கு ஐ வந்துட்டு அப்படியே அங்கே மட்டும்தான் ஃபோக்கஸில் இருக்கு. ஏன்னா அதை பார்த்த உடனே வந்துட்டு எனக்கு சிவின் அப்படியே பார்த்த மாதிரி இருந்தது. எனக்கு மேபி அந்த எண்ணத்துல அவன் இருந்ததுனாலே இல்லை என்ன தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் நான் அங்கே கமெண்ட் போய் பார்த்தா நிறைய பேர் சிவின் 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 கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அம்மாவுக்கும் அனுப்புனேன், அவந்தி பாப்பாவுக்கு அனுப்புனேன், தனாவுக்கு அனுப்புனேன். கதவு கூட டங்குன்னு அடிச்சது, சத்தம் கேட்டுச்சா பாத்தியா? சொல்றேன், இது இருங்க.
யாரும் பாருங்க.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாங்க இவன் ரோஹித் பத்தி இப்படி தோணுச்சு நான் சொல்றேன். சுபாஷ்னு இன்னொரு தம்பி இருக்கான், அவனும் எனக்கு அப்படிதான். சிவின்னு சிவின் சிவினுக்கு சிவின் மாதிரி இருக்காங்க அப்படின்னா ரோஹித்தும் ஆஹ் சுபாஷும் தான். சுபாஷ் வந்து எப்படின்னா ஹைட்டு வாட்டர் சட்டத்துல எனக்கு சுபாஷை பார்க்கும்போது தம்பி மாதிரியே இருக்கும். ஆஹ் கேரிங் அப்படிதான். ஆனா ரோஹித்தை பார்க்கும்போது போட்டோஸ்ல எனக்கு இப்போ வரைக்கும் நேரில் நான் பார்த்தது கிடையாது. அவனை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் இருக்கும். ஆ நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, த்ரீ மந்த்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ரீல் ஷேர் பண்றேன். அம்மா வந்துட்டு நான் ஆல்ரெடி திடீர்னு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் பாருன்றாங்க. அம்மா எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க, பாரு சிவின் மாதிரி இருக்காங்க. அவந்தி பாப்பா அதே மாதிரி லைக் ஆல்ரெடி பண்ணியிருந்திருக்கான். இவங்க எங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரே மாதிரி தோணி இருந்தது ரோஹித் மேல. அதனால எனக்கு இப்போ பேசணும்னு நான் யார்கிட்டயும் போய் பேசினது கிடையாது. நான் சும்மா இதுக்கு சொல்லலை, நார்மலாகவே நான் அப்படித்தான் யார்கிட்டயும் பேச மாட்டேன். நானே போய் பேசினேன், ப்ரோ நீங்கள் வந்துட்டு தம்பி மாதிரி. ஐயோ அம்மா வந்துட்டாங்களா?
ம்.
ஐயோ அம்மா வந்துட்டாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து ரோஹித் தான் வரப்போகிறான். என் தம்பி மாதிரி இருப்பேன்னு சொல்லியிருந்தேன், அவன் தான் வரப்போகிறான். இது வந்து அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸ். அம்மாவுக்கு வந்து சொல்லாமல் அப்படியே அவன் வந்துட்டு கேஷுவலாக வர மாதிரி அது பிளான் பண்ணி வச்சிருக்காது. எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. அவன் வந்து இப்போ அவார்டு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க. அவன் எங்கன்னா திருநெல்வேலி பையன் அவன். ஏய் அவங்க வீட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ யார் நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வரல. ஓகே, திருநெல்வேலி அந்த பையன். திருநெல்வேலி இல்லைடா, ஆ திருநெல்வேலி தான் அந்த என் தம்பி அந்த தம்பி வந்து திருநெல்வேலி. நாங்கள் அதுக்கப்புறம் பேசணும், நாங்கள் எல்லாருமே பழகணும். அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ கால் பேசணும், ஃபோன் கால் பேசணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு எனக்கு இன்னொரு தம்பி மாதிரி அவன். அதுக்காக சிவினுக்கு ஈக்குவலாக வந்துடுவாங்க அப்படின்னு கேட்டால் வரமாட்டாங்க தான். ஆனால் நமக்காக இருக்கு, இப்போ நம்ம மூவ் ஆன் பண்ணி போகணும்ல, அதுக்காக உருவாக்கிக்கிட்ட சொந்தங்கள் தான் இவங்க. சுபாஷா இருக்கட்டும், ரோஹிதா இருக்கட்டும், எனக்கு ரெண்டு பேருமே அப்படிதான். நான் அவங்கள அவனா வைக்கல, அவன் அது அவங்க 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 மூலமா நான் அவனை பார்க்க முடியுமான்னு ஒரு ஆசை, அவ்வளவுதான். இப்போவும் நான் அம்மாவுக்கு அதுதான் நினைக்கிறேன். ஏன்னா அம்மா வந்துட்டு ரொம்ப வீக், இந்த இந்த வர டைம்ல ரொம்ப வீக் ஆயிட்டாங்க, ரொம்ப ஒரு மாதிரி டவுன் ஆயிட்டாங்க, நிறைய நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அதை இது பண்ணணும்னு நினைக்கிற அன்னைக்கு எனக்கும் அந்த தாட்ஸ் வருது. அதனால நான் என்னால் என்ன என்ன பண்றது தெரியல. அதனால நான் சின்னதாக ஒரு முடிவெடுத்து இது நடக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சு. அவன் வந்துட்டு அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக இங்கே வந்திருக்கான் ரோஹித். இங்கே ஏதோ சம்திங் அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குது சரவணப்பட்டியில், அங்கே வந்திருக்கான். நேற்று கா நேற்று நைட்டு கிளம்பி இன்னைக்கு காலைல வந்துட்டான். இன்னைக்கு வந்து அவங்க அங்கே போயிருக்கான். முடிச்சுட்டு நான் அப்படி இங்கே வரேன்க்கா, வந்து நான் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னா. அவன் எத்தனை நாள் இருப்பான்லாம் தெரியல. ஆனால் எனக்கு கொஞ்ச நாள் இருக்கணும். நான் இங்கே இருந்துட்டு நான் என்ன பிளான் பண்ணேன்னா, ஒரு வீக் ஒன் வீக் அவன் இருந்தானா ஒரு த்ரீ டேஸ் இங்கே இருந்துட்டு ஃபோர் டேஸ் வந்து அப்பா கிட்ட போய் கூட்டிகிட்டு போய் காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவனும் காலேஜ் போயிட்டுருக்கான். நான் அங்கே என்ன சுச்சுவேஷன் தெரியாது, வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி நினச்சிருக்கேன். அதுதான் எனக்கு தெரியல, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன் நேரில். எனக்கு சுபாஷை கூட நான் நேரில் தான் பார்த்தேன். நான் ஃபோட்டோ கூட அவன் ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன் பாருங்க. அவனை நேரில் பார்க்கும்போது எனக்கு ஃபோட்டோஸில் பார்க்கும்போது சுபாஷ் வந்துட்டு சிவின் மாதிரி தெரிய மாட்டான். அவன் ஒரு சாயல்ல தெரியவானே தவிர ஒரு ஃபுல்லாக தெரிய மாட்டான். இது நேரில் பார்க்கும்போது அவன் நேரில் பார்க்கும்போது சிவின் மாதிரியே இருப்பான். ஆனால் ஃபோட்டோவில் அப்படி இருக்க மாட்டான். ஆனால் ரோஹித் எப்படின்னா ஃபோட்டோவில் அப்படி இருப்பான், நேரில் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. அதுதான் எனக்கு இப்போ எனக்கு என்னன்னு தெரியல. நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அது அம்மா கிட்ட வந்துட்டு கேஷுவலாக சிவின் எப்பவுமே வீட்டுக்குள்ள வந்தோன்னா என்ன பண்ணுவான்னா, அப்படியே வீட்டுக்குள்ள வந்துட்டு அம்மா மீ சாப்பாடு போடுங்க மீ அப்படிமா, அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இப்போ அவன் போனதுக்கப்புறம் யாருமே சொல்ல கிடையாது. அது அது அவன் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ரோஹித் வந்தோடனே அதுதான் சொல்லியிருக்கேன். அவன் ஒளிஞ்சிருக்கட்டும், அம்மா உள்ளே வந்தோடனையும் அம்மா வெளியே போயிருக்காங்க, உள்ளே வந்தோடனையும் கண்ணால் நான் பார்க்கணும், அம்மா சந்தோஷப்படுறாங்களா இல்லை நான் சந்தோஷப்படுறேன், எனக்கு அதை அதை கண்ணால் பார்க்கணும், அவ்வளோதான். இது எப்படி இருக்க போது தெரியல. இந்த vlog வந்து கண்டினியூ பாருங்க. இதுல ஏதாவது இது நீங்க என்ன நினைக்கிறீங்க, இல்லை உங்க ஒப்பீனியன் என்ன, உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா இல்லை என்னன்னு பண்ணுங்க. ஏன்னா நான் நான் சந்தோஷமா இருப்பேன்னு நான் நம்புறேன்.
சத்தியமா சரியான எக்ஸைட்மெண்ட்ல இருக்கேன். இப்போ அங்கே போய் அவங்கள அந்த பக்கம் நிற்க வச்சுட்டேன், அங்கே அங்கேருந்து நடக்க வச்சுட்டேன். இப்போ நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அம்மாவை போயிட்டு கொஞ்சம் அம்மாவை வேலை சொல்ற மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கணும். வீட்டுக்கு வந்துட்டு சார்ஜ் வேலை ஃபோன் சார்ஜ் போட்டு தான் அவங்கள வர சொல்லணும். என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. ஓகே பாப்போம்.
பசிக்குது, நீ சாப்பாடு போடுங்க. நீ
எதுக்குப்பா கத்துறா?
என்னவா பசிக்குதாமா அவனுக்கு? சாப்பாடு போடுவீங்களாமா? பசிக்குதாமாமா அவனுக்கு? ஆ? ஏன் ஏன்டா அழுகுற? பசிக்குதாமா அவனுக்கு? ஆ?
இப்ப அழுதுகிட்டு இருந்தேன்டி நானு அவன் நினைச்சு.
சரி விடுங்க, அழாதீங்க, நான் வந்துட்டேன்ல.
வேற லைட் வேற இல்ல, இவங்க வேற லைட்ல வேற பேச்சு பேசுறாங்க.
நான் அவன் நினைச்சு அழுதுட்டு இருந்தேன். சத்தியமா நீயாடா, எதிர்பார்க்கவே இல்ல.
நான் கூப்பிட்டேன், காதே கேட்காம நீங்க மூஞ்சி கழுவிட்டு இருந்தீங்களா, அதான் இங்கே ஒளிஞ்சிருந்தேன்.
இல்ல எனக்கு இவன் தான் கூப்பிடுறேன்னு நினைச்சேன். நிஜமா
சரிங்க.
நிஜமா நம்ப முடியலடா. நீதானா?
நீதானா?
ஏ சுபாஷ் தானே வரேன்னு சொன்னா நீ?
இல்ல ஏ சுபாஷ் இவ்வளவு நாள் ஒண்ணு இல்லையா? ஏ ரோஹித் வந்து சந்தோஷம் இல்லையா அப்போ?
ஐயோ எனக்கு எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கலடா. சொன்னா சு சுபாஷ் வர்றான்னு சொன்னா இவன் எந்த மூஞ்சிகள் தூங்குமா தூங்கிட்டு இருந்தா, ஃபுல்லா தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ
இவன் தான் குட்டி பையன் தான் கூப்பிட நினைச்சேன். ஐயோ
அதான் சரி விடுங்க, பார்த்துக்கலாம், வந்தாச்சு.
சரி ஓகே வாங்க பாத்துக்கலாம்.
சரி நான் இருப்பேன், அப்படியே இருப்பேன், அழாதீங்க. அழுகுறீங்க, சிரிக்கிறீங்க.
இல்ல இல்ல இவனை பாக்குறப்போ இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா ஒரு மாதிரி ஆகி போச்சு. தனியா இருந்தனா, உள்ள அழுதுட்டே இருந்தனா, இவன் இருந்தானே இப்படி ஆயிருக்குமா அப்படின்ட்டு அவன் இப்போ வீடியோ ஃபுல்லா அது சரி ஸ்டேட்டஸ் வைக்கலாம் சோரி போகலாம் பண்ணாதீங்க அப்படிங்காத அப்படின்ட்டு இருந்தான்.
ம்
சரி ரைட்டுன்னு விட்டேன். அதுக்கப்புறம் இவன் கரெக்டாக வந்து எந்திரியுமா சுபாஷ் வரான் அப்படின்னாட்டி, சரி சுபாஷ் இன்னைக்கு பிறந்த நாள் கழிச்சு அவன் தான் வரானோ அப்படின்ட்டு நான் டக்குன்னு சரி மூஞ்சிக்கலாம் அப்படின்னு கழிட்டு இருக்கும்போது சரி, குட்டி பையன் தான் வர்றான் அப்படின்னு நினச்சிட்டு நான் சும்மா பல்லு வாங்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
அவன் அம்மா அம்மா கூப்பிட்டேன்னா சரி அவன் தான் கூப்பிட்றான் இருடா வர்றான் அப்படின்னு காட்டி இந்த பார்த்தோன்னு எனக்கு
ம்
எனக்கு ஒரு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆனா டக்குன்னு வந்து அவன் தான் வந்து அம்மா. நான் ஒரு டைம் ஒவ்வொரு டைம் அவன் நினைச்சு அழுகும் போதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து அவன் வந்து என்ன வந்து அழகு அதிகமான்னு சொல்லுவான். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் உன்னை போலதான் பார்த்தேன். அது சொன்னதுக்கு அப்புறம் வந்து வந்து தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஆனா சுபாஷ் தான் வந்து நின்று ஆனா வந்து அந்த ரூபமா நிக்கிற பாத்தியா.
ம் ம்.
சரி வா வா, வந்த பையனுக்கு ஏதாவது தண்ணி இன்னி கொடுங்க.
சரி, நம்ம தண்ணி எப்படி?
ஃபைனலி எப்படியோ சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஓகே தான், அப்பாஸ் ஹாப்பி, டாடு ஹாப்பி. ஓகே போவோம். போகிற வழியில் போகிற போக்கில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஃபோன் சார்ஜ் போடுறது தயவு செஞ்சு, சாரி.
ஸ்டார்ட் ஆக வேண்டியது ஃபங்க்ஷனு பதினோரு மணி ஆயிடுச்சு. நான் தான் போயிட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணது எல்லாமே.
ஒரு விரல் அது வரா போவது யாருன்னு என்னென்ன கிடையாதம்மா.
நைஸாக வீடியோ எடுக்காங்க.
நைஸாக வீடியோ எடுக்கல, நான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் நான் இப்போ இவன் ஊருக்கு போயிட்டேன்னா அப்புறம் இந்த ஃபோன்.
என்ன
Good morning.
Good morning.
தூங்கி எழுச்சிட்டியா?
தூங்கியாச்சு.
அம்மா எங்க?
உள்ள.
உள்ளியா?
ஆ எங்க
அம்மா எங்க போனாங்க சொல்லு? எங்க போனாங்க நீ சொல்லு. அம் அம்மா எப்போ ஊருக்கு போயிட்டாங்க அலோவேலு அப்பாவை பார்க்கறதுக்கு.
தெரியல, வீட்டில் தானே இப்போ தானே இருந்து. ம்.
பின்ன
ஆ
உன்னை எழுப்பி சொல்லிட்டு போனாங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
இல்லையே அக்கா, இப்போ தானேக்கா பேஸ்ட்லாம் எடுத்து கொடுத்தாங்க.
எங்க எடுத்து கொடுத்தாங்க? அம்மா எங்கடா பேச எடுத்து கொடுத்தாங்க?
ஐயோ
இருங்க, அம்மா பேச எடுத்து கொடுத்தாங்க. இல்ல இல்ல
இல்ல இல்ல,
லூசு, பேச யார் எடுத்து கொடுத்தாங்க?
அடிச்சு போடுவேன் பேஸ்ட் அம்மா.
ஏ லூசு, கா ஃபோன் பண்ணி கேள அம்மாவை. காலையில ஊருக்கு போயிட்டாங்க.
ஐயோ இப்போ எனக்கா பேஸ்ட் எடுத்து கொடுத்து இங்கே மூஞ்சி கழுவு தங்கம் சா ஐயோ பல்லு தேய்ச்சிருந்தாங்க. கதை விடுங்க என்கிட்ட.
லம் நம்புடா. இல்லடா, இப்ப எங்க அம்மா எங்க சொல்லு?
உள்ள இப்போ போய் கூட்டு வரேன்.
எங்க போ, இப்ப இப்போ வர அம்மாவை கூப்பிட்டு வர.
கடைக்கு போயிருக்காங்க நீங்க
எந்த கடைக்கு போயிருக்கிறாங்க?
வெளியே மளிகை கடை கடைக்கு போயிருக்காங்க.
அந்த அளவுக்கு நீ இருக்க. எங்க போயிருக்காங்க கேட்டோன்னே அப்படியான்னு என்னையவே கேக்குற. அப்படியா, நிஜமாலே போயிருக்காங்களா அப்படின்னு.
நான் இப்போ இப்போ தானே இப்போ தானே தூங்கி எழுந்துச்சு வந்துருக்கேன்.
அதனால
அதனால் அப்படியே எழுந்திரிச்சிட்டு பல் தேய்ச்சிட்டு இப்போ தான் வந்து உட்காந்துருக்கேன். எப்படின்னு எனக்கு என்ன தெரியும்?
அதனால தெரியல.
அப்போ கூட தெளிவு இருக்காது.
ஆஹ் கடைக்கு போயிருக்காங்க.
எங்கே போயிருக்காங்க? ஆ அப்படி சொல்லுதான்ல
அப்படி சொல்றதில்ல, தெரியுதுல்ல.
கடைக்கு தான்.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் ஓட்டி விட்டுட்டு
தரமா எடுக்கலையே உண்மையில. பர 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 மாசு ப்ரோ. ஆனால் வீடியோ தான் எடுக்க மறந்துட்டேன்.
பொழைச்சிக்கோ.
எங்கப்பா கையை கொண்டு வந்து நான் பல்ப் வாங்கிட்டேன்டா இப்போ எப்படின்னு.
தான் இருக்கும் மாட்டேங்குது.
ஏய்
அவங்க முதல்ல நினைச்சவங்க
என்ன பண்ற? டேய் டேய்
எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஒரு விஷயத்துல
செல்லு நோண்டி
என்ன சொல்றீங்க?
லேடிஸ் விஷயத்துல எல்லாரும் போயிடுறாங்க.
செல்லு நோண்டி.
காசிப்ஸ் பேசிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து.
யாரு யாரு?
மாதிரி அவங்கெல்லாம் பாவம் வந்து.
காசிப்ஸ் பேசிட்டு இருக்கீங்க.
ஆனா
ஆ
ஆ உனக்கு எத்தனை க்ரஷ்ஷு, என்ன ஃபாலோவர்ஸ் இருக்காங்க?
அப்ப அவர் அந்த சூழ்நிலை என்ன சொன்னாரு?
ஆனா நீ உட்காந்து காசிப்ஸ் பேசிட்டு இருக்க.
பார்சிஸ் அப்படின்னா?
காசிப்ஸ். அட பாவி, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களா, அதுல நாலாவது ஆள் நீங்க தானே.
ஓ சரி, எங்களுக்கு அது தெரியும். நீங்கள் மூட்டு உங்கள் வேலையை பாருங்க.
மூடிட்டு வேலையை பாருங்க. புரியல, ஒரு மரியாதை இல்லை அக்காவுக்கு.
அது மரியாதை கொடுக்கணுமோ?
எனக்கு
மரியாதை இல்லை. அதெல்லாம் எதுக்கு? வாய்ப்பில்லை.
இப்ப என்ன அம்மா கூட சாமி கும்பிட்டியா?
கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டியா? என்னை விட்டுட்டு சாப்பிட்ட கேவலமா?
விட்டுட்டு சாப்பிட்டேனா?
ஏன்டா இப்படி பண்ற?
பா கொடுத்த சோறில் இவ்வளோண்டு கொடுத்துட்டு இவ்வளோ சோறு யானைக்கு உருட்டி ஊட்டின மாதிரி வாயில் ஊட்டி விட்டுருக்கோம்.
சரி சரி, பப்ஸ் சாப்பிட்டியா? அது கொடுத்தியா ஃபர்ஸ்ட்?
மொதலே தின்னு முடிச்சாச்சு. தின்னு முடிச்சுட்டு அடுத்து என்னோடய நைஸாக வாங்கி தின்னுட்டேன்.
பல்ல போடாதடா. எது பல்ல போடுற? பேசிட்டு இருக்கல்ல, பேசுறப்ப பல்ல போடுவியா?
சரி, அப்போ அப்போ பல்ல கட்ட மாட்டேன். சொல்லுங்கள்.
குரங்கு பேக் தெரியுமாடா?
ஆ
குரங்கு பேக்கு,
குரங்கு பேக்கா?
குரங்குக்கு பின்னாடி ஒண்ணு இருக்குமே,
வாலா? இதோ.
வாலுக்கு கீழே ஒண்ணு இருக்குமே, அதான் அதான் வாய்.
ஐயோ, சரி சரி, அசிங்கப்படுத்துறீங்க. உங்களால் முடிஞ்சது ஏதோ பண்ணுங்க.
ப்ரோ
பாருங்க, நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். நம்புங்க நம்புங்க.
வரும்போது இவன் இவன் திருநெல்வேலி, அக்காவுக்கு அம்மா இருக்காங்க. ஒரு அல்வா அல்வா வந்துட்டு அம்மா அம்மா ஒரு நிமிஷம், அல்வா வாங்கிட்டு போலாம் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இல்ல பத்து ரூபாய்க்கு இல்ல அஞ்சு
இந்தா இதுல ப்ரோ, இந்த இதுல இருக்க எல்லா வீடியோ அவர் தான் எடுத்து கொடுத்தாங்க.
பத்து ரூபாய்க்கு, இருபது ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கலையே.
ரூபாய்க்கு திருநெல்வேலி வாங்கலையே, ஒண்ணுமே வாங்கிட்டு வரலையே.
என்ன அடுத்த வருஷம் அடுத்த மாதம் வரும்ல, அப்போ பாருங்க.
கேமரா, லைட்டு
அடுத்த மாசம்
நூறு கிலோவா, ஆயிரம் கிலோவா, இருபதாயிரம் கிலோவா, ஒரு கோடி கிலோவா?
அவர் பண்ணிடுவாரு. இந்த ரீக்ரியேஷன் பண்ணிடுவாரு. இந்த வீடியோ அவர் தான் எடுத்தாங்க.
கோடிக்கெல்லாம் நட்டிடுவான் இவன். அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வரவே வக்கு இல்ல.
தலை நான் வந்து யதார்த்தமாக கிளம்புனேன்.
யதார்த்தம் பதார்த்தம்லாம் இல்லை.
பார்த்து உண்மையா நினைச்சிட்டாங்க.
நான் நினைச்சிருந்தா மேபி எத்தனை நாள் நம்ம பிளான் பண்ணோம், அது இன்னைக்கு நடக்குது.
உண்மையான உண்மையான உண்மையா இருக்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. அப்படி எடுத்து கொடுத்தது.
நீ வாங்கிட்டு வந்திருக்கணுமா இல்லையா எனக்காக?
ஸோ அவ்வளோதானே. அடுத்த வருஷம், அடுத்த
இல்ல.
அடுத்த வருஷமா?
மாதம், அடுத்த மாதம் பாரு.
அடுத்த மாசம் பாரு பாக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நெத்தியில் பார்த்தீங்கன்னா
ஃப்ரெண்ட்ஸ், நெத்தியில பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டு இருக்காங்க இவங்க. எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா?
அழகா இருக்கா? அது புருவத்தாட்டம். டங் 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 டங்.
எப்படி நீ புருவத்தை ஆட்டுற ரெண்டு புருவம்?
வா ப்ரோ.
ஒத்த ஒத்த புருவத்தை ஆட்டணும். நவீன பாருங்க,
வாய்ஸ் தானா அது?
வாய்ஸ் கொடுக்கவே மாட்டான். நானா சும்மா எலிகுஞ்சு வாய்ஸில் போட்டு போட்டுருவேன்.
அழகு வாய்ஸ் தானா?
என் வாய்ஸில் நான் எலிகுஞ்சு போட்டுருவேன்.
போடு போடு, ஒன்னாச்சு போடுறேன். கண்டென்ட் வீடியோ ஒன்னாச்சு போடுறேன்.
ம் ஐயோ நல்லாவே இருக்காதுக்கா, லூசு தனமாக பண்ணியிருப்பாங்க.
இருடா இருடா.
வீடியோ சுற்றுது இருங்க.
அதே ஒரு காமெடியா இருக்கும்.
நவீனே, ஒரு நிமிஷம் போனை கொடு. நானும் தர மாட்டேன், போல. போனை குடுல. போட்டுட்டு இருக்கல, போனை குடுல. ஏன் போனை குடுல? போனை குடுல, போனை குடு. ஐயோ, போன் போச்சு. ஐயோ, என்ன போன்!
ஐயோ, இதெல்லாம் கூத்துக்கா நினைக்கா நிறைய இருக்கு. ஐயோ ஐயோ.
ஏன் அந்த மூஞ்ச காமி, மூஞ்ச காட்டுறா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.
அண்ணே, என்னடா? என்னண்ணே பண்ணுத? அது ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப காசு செலவு பண்றோம்ல, அதான் அம்மா.
அது லூஸ் மாதிரி பண்ணிருக்கான்.
நான் ரொம்ப காசு செலவு பண்றேன்ல. ஏ போடுறா.
ஐயோ ஐயோ, அது சே எல்லாமே கிரிஞ்சாக போட்டிருப்பான் ஃபுல்லாக.
அப்ப இப்ப மட்டும் நல்லா போடுறியா?
என்ன துண்டு வேற ஈரமா இருக்கு?
என்ன தெரியல. சோ
இருடா, ஏன்டா ஒண்ணு கூட பார்க்க விட மாட்ற?
எல்லாமே கூத்தா இருக்குங்க.
அதே.
சி அங்க போக.
ஹாய் ப்ரோ, ப்ரோ நல்லா இருக்கிறீங்களா?
படம் முடியுமா முடியுது
என்ன பாக்குறீங்க?
நாங்கள் இப்போ சாப்பிட வந்திருக்கோம். அது வந்துட்டு இந்த
இங்க காமி, இதெல்லாம் காமி.
பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நாங்கள் கரெக்டாக எப்போ வந்தோம், ஆனால் இப்போ சாப்பிட்டு முடிச்சிருக்கோம். நிறைய சாப்பிட்டோம். நாங்கள் வந்துட்டு வீடியோ வந்துட்டு கன்ஃபார்ம் நீங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இப்போ இங்கே தான் வந்தோம். இவர் இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக இப்படியே போச்சு. இப்போ மணி ஆறு ஏழு இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கிருந்து நாங்கள் வந்துட்டு கிளம்பி இப்போ
ஆமாம், ஆரம்பம்.
ஆறே முக்கால் இருக்கும், ஆறே முக்கால் இருக்கும்.
வாங்க, டைமே வந்துடுறல.
நாங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்குறோம். ஓகே, இந்த டே இப்படி தான் போச்சு. பெட்ரோல்லாம் வண்டி நின்றுச்சு.
கால் எடுத்துரு, கால் எடுத்துரு.
பெட்ரோல் அடிச்சு தான் வந்தோம். பட் ஆனால் அந்த வண்டிக்கு மைலேஜ் பத்தலை, நின்றுச்சு.
கடைசியா என்னை தள்ள விட்டாங்க.
கடைசியா எங்களை தள்ள விட்டா தான் மிச்சம். பாவம் ரோஹித் தான் கை நடுக்க ஓட்டிட்டு இருக்கிறான். ஐயோ முடிச்சுட்டு போக முடிச்சுட்டு.
ஒண்ணுமே இல்லையா?
உடம்பு சரியாயிருச்சா?
ஞாபகமே இல்லைன்ட்டாங்க ப்ரோ.
ஓகே தங்கம்.
ஞாபகமே இல்லைன்ட்டாங்க.
ஏ
பிள்ளைக்கு ஏய், மெசேஜ் பண்ணி கேட்டியா, ஃபோன் பண்ணி கேட்டியா?
ம் வந்தோடனே சொன்னாளா உங்க புள்ள ஒரு ஃபோன் பண்ணாளா இல்லையான்னு?
உனக்கு நான் நான் சொல்றேன், உனக்கு உனக்கு உன் தம்பி வந்ததும் மறந்துட்டேன்.
அப்படி கேட்டாளா?
அம்மா தான் கேட்டாங்க, நான்லாம் கேட்கல.
நான் சொல்லல, நான் தான் கேக்குறேன்.
கேட்டிருப்பா.
உன் தம்பி வந்தோன்னே அவளே கேட்கல.
ஏய் அம்மா, நான் கேட்டேனாம்மா?
அப்புறம் எப்படி இந்த கேள்வி கரெக்டாக கேட்குறீங்க?
தம்பி டேய்
காசு சரியாயிடுச்சா?
விளாண்டா சரியாயிடுச்சு.
எப்போ
நான் வீடியோ
சூர்யா
நீ காய்ச்சல்னு சொல்லிட்டு இருந்தாங்க நேற்று.
காலேஜ் போனேன், இத்தனை நாள் காலேஜே போல,
ஆ
சூர்யா
ஒரு வாரமா லீவு. ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆமாங்க. சரி.
அவர் சிரிக்கிறான்.
எதுக்கா?
கூத்து படுறான் நம்ம உன்னை பார்த்து.
ஓ,
அக்கா இல்ல சரி இல்ல இல்ல
சரி.
பேசு அக்கா, நல்லா இருக்கீங்களா கேட்டியா?
என்ன பாப்பா வா, உனக்கு நான் காமிக்கிறேன் என்னோட ப்ராடக்ட்ஸ்லாம்.
தானே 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 நானோ தானே நானே.
டமுக்கு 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 டமுக்கு. ஆ, மேடம் தான் மேடம் தான் வீடியோ எடுத்தாங்க.
நீங்க போலியா? வயசானாதடி.
ஆ,
நான்லாம் வீடியோ கால் வந்தேனா?
ஓ, மீட் பண்ணிருக்கிற.
சர்ப்ரைஸா எனக்கே தெரியாம கூட்டிட்டு வந்தாங்க ஜெயஸ்ரீ.
யார் கூட்டிட்டு வந்தாங்க?
நான் அம்மாட்ட உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்
இது
ஆனா இது அவ்வளோ வீட்டுக்கு
அவளுக்கே தேவையான வேலை.
அம்மாட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
விடாம சரி, அவ்வளோதான்.
ஒரு நிமிஷம் இரு. என்ன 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 சொன்னாங்க?
ஓடுதான்.
ஆல்ரெடி அம்மாட்ட நான் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு காலையில சொன்னான்.
சரி, நான் கட் பண்ணுங்க, நான் சொல்லி கேட்டுக்கிறேன்.
ம்.
என்ன என்ன சார்? இப்போ நாங்கள் நாங்கெல்லாம் எங்கே போயிட்டு இருந்து போயிட்டு இருக்கோம்னா, நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை நாங்கள்.
காலை பாரு, காலை பாரு.
இப்போ வந்துட்டு மணி அஞ்சு.
என்னமோ நடக்கிறான் பாருங்க.
செக்ஸி லேடியோ லேடியோ செக்ஸி லே வந்துட்டு இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, போயிட்டு போயிட்டு ஆ ஏன்னா நாங்கள் விடிய விடிய தூங்கலை, சாம கோடாங்கி ஆகிட்டோம் எல்லாரும் வந்துட்டு.
எங்கள் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் அக்கா வந்து கொஞ்சம் லூஸு.
ஆமாம், லூஸு லூஸு கூட போகிறது லூஸு தானே.
ஸோ அதனால் இப்போ எங்கே போகிறோன்னா வீட்டுக்கு போய் முட்டு தூங்க போகிறோம்.
ஓகே, நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா வீட்டுக்கு போயிட்டு தூங்க போகிறோம் தூங்க போகிறோம் அம்மாவுக்கு தெரியறதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு குழி இருக்குது பார்த்து
போயிட்டு குழியில் வந்து செத்துறாதீங்க.
வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் இப்போ ஆய் வந்துருச்சு, அதனால முன்னாடி ஓடிட்டான்.
எங்கள் மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா அவசரமாக ஆய் வந்துருச்சு, பிச்சுக்கிட்டு பறக்கிறாரு. நீ ஸ்டாப்பிங்கே கிடையாது.
அவர் பாட்டுக்கு சைடில் ஐயோ போறடா
பூஸ்ட்டு பின்னாடி பூஸ்ட்டை போட்டு முன்னாடி கிருட்டு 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 கிருட்டுன்னு ஒரே நடதான்.
அங்கே போயிட்டு இருக்கேன் பாருங்க. ஆ ஓகே,
பூஸ்ட்டு இங்கே பூஸ்ட் வாசனை அடிக்குது.
பாம்பு போட்டே போகிறாரு.
சரி மூட்டு கேமரா ஆஃப் பண்ணிட்டு வீட்டில் போய் தூங்குவோம்.
அதான் சொல்ல வந்தேன்டா. இப்போ நாங்கள் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, லாயம் பேசிட்டு எல்லாம் பேசிட்டு சண்டை போட்டுட்டு அப்படி இருந்தோம்.
நியாயம் பேசி சண்டை போட்டு மண்டை கிண்டையெல்லாம் உடச்சி விட்டாங்க.
கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு
ஆமாம், அது மட்டும் தான் உடையல. அதனால நாங்கள் இப்போ வந்துட்டு
அது வந்து ஒரு குசுவால் வந்த பிரச்சனை.
கொஞ்சமாச்சும் டீசெண்டாக பேசு.
குசு மீன்ஸ் குசு இல்லை, ஒரு குஷியால் ஒரே குஷி தான் அன்றைக்கி போகிறாங்க.
ஒரு குசுனி, நீ ஃபுல்லாக குஷி தான். ஒரு குசுனினால வந்த குஷியால் நாங்கெல்லாம் குஷி ஆகிட்டோம்.
ஒரே குஷி ஆகிட்டோம் அன்றைக்கி. அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க.
சரி ஓகே. ஆ இந்த டைம் ஆயி
உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி விட்டீங்க போங்க.
அதனால் நாங்கள் வந்துட்டு தூக்கம் வந்துச்சு.
சிறப்பா
அட தூக்கம் வரல, அதனால் சாப்பிட காஃபி குடிக்கலான்ட்டு இங்கே கரெக்டாக நாலரை மணிக்கு தான் கடை திறப்பாங்க. அதனால் நாங்கள் டீ குடிச்சிட்டு வந்தோம். மணி அஞ்சாச்சு. அங்கே அங்கே வந்துட்டு
ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, ஒன்பதாச்சு, பத்தாச்சு.
அப்படின்னு இந்த ஸ்டாலின் ஆச்சு.
ம் இல்லை இல்லை இப்போ ஸ்டாலின் ஆச்சு.
ஆ சரி, குட் காமெடி.
நல்ல காமெடி சிரிச்சிருக்கலாம். சரி ஓகே, இப்போ தான் நாங்கள் வந்துட்டு இப்போ வீட்டுக்கே வந்துட்டோம்.
இவர் எப்போ பாத்ரூம் போயிட்டு வருது, நான் எப்போ பாத்ரூம் போகிறது?
சரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
நாங்கள் போய் வீட்டு ஓகே இத்தனை சி
இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்வது நான் உங்கள் சிஆர்எஸ் ரோஹித்.
நான் உங்கள் நோவாஸ் பேபி. இதுக்கு மேலே நான் பேசுகிறேன்னா அம்மாட்ட செருப்படி வாங்கிடுவேன். டாட்டா பாய்.
மறக்காம
இப்போ காலையில் விளாக தொடரலாம். ஓகே,
எங்கடா இருக்கான்?
இவளை நான் என் ஃப்ரெண்டை நம்பி வந்தோம், கடைசியில் என் ஃப்ரெண்டு இவளை தனியாக விட்டு போயிட்டான்.
என்ன பண்ணுறது, நண்பன் துரோகம் பண்ணுறாங்க.
என்னடா இப்படி விட்டு போயிட்ட?
குனியும் போது குத்தம் ஒரு கொல்ல.
வா, இது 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 கால் விட்டுக்கோடா. மீன் நீ என்ன சொன்ன இப்ப இந்த மீனை பத்தி?
காலை விட்டு நான் என்ன செய்யறது? எங் எங்கள் ஊர் ஆற்றுல இப்படி காலை விட்டாலே போதும், அது வாடி மீன் கடிச்சிட்டு கிடக்கும். இதில் மெனக் மெனக்கிட்டு ஆ அதுவும் பார்க்க ஏதோ என்ன மீன் இது?
இதுக்கு எதுக்கு நூறுரூவா கொடுத்து காலை உள்ள விட்டுட்டு? ஆத்து மீன்.
ஆ இது எங்கள் ஊரில் நீங்கள் விட்டுக்கலாம். எங்கள் ஊர் வாய்க்கா ஆற்றுல விட்டா கூட ஜம்முன்னு கடிக்கும். போகிறாங்க ஆள் பூரா ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா இவன் வீடியோ எடுத்துட்டு லூசு லூசுமே பண்ணுறாங்கன்னு. சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கட் பண்ணுங்க.
போறியா ரோஹித்?
நானு போகணும்ல.
நாங்கள் நாங்கள் அவ்வளோ நேரம் கேட்டு பார்த்துட்டோமா, சரி இவனும் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுங்க, எதுவும் நாங்கள் எதுவும் கேட்குற மாதிரி இல்லைன்னு விட்டுட்டோம். அவனுக்கு விருப்பம் இருக்கணும்.
அவனுக்குலாம் விருப்பம் இருக்கு இங்க இருக்கு, ஆனா நேரம்
பா நானூற்றம்பது ரூபாப்பா.
இத்துடன் ரோஹித்
ஃபோட்டோ பார்த்துக்கோ. பஸ்ஸு பஸ்ஸு பஸ் இப்படி தான் இருக்கும்.
போகிறான்.
வந்து போனால் போதும்.
இதோ
இருக்கு
நானும் வந்துட்டேன் ரோஹித்.
வாங்க.
ஆ வந்துட்டேன், நான் வந்துட்டா
வாயிலே வருவ, பொய் சொல்லுவேன்.
இல்லைன்னா வந்திருப்பேன்,
ஓல் விடாதப்பா, வாயிலே ஓல் விடாத.
சத்தியமா வந்திருப்பேன்டா.
சரி ஃபோன் எடு, உனக்கு புக் பண்ணுறேன். உன் ஃபோன் ஐஃபோன் எடு.
ஷூட்டிங் இருக்கனால வரல.
உன் ஐஃபோன் எடுத்தனா உனக்கு புக் பண்ணிவிடுவேன். இப்போ இவனுக்கு இதுவாயிடுச்சு, இப்போ எனக்கு தான்.
இந்த மாமா பண்ணிருக்காங்க.
இதோ இருக்கு பாரு உன் டிக்கிக்கு பின்னாடி.
இருக்கா? இத்துடன் முடித்துக்கொள்வது உங்கள் ரோஹித். டாடா.
நீ பாட்டி அசால்ட்டா விட்டுட்டு போறேன்ற.
என்ன பண்ணுறது, நீ அதான் திருநெல்வேலிக்கு வந்துருன்ற.
எங்க இது ஷூட்டிங் மட்டும் இல்லை, நான் வந்திருப்பேனே.
நீ என்னடா பண்ண முடியாது. இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன், இல்லைன்னா நிறைய.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னைய வெட்டிடுவாங்க ஒரே விட்டு. நான் ரெண்டு மூணு நாள் நான் இன்றைக்கே இது ஒரு ஒரு இடத்துக்கு போனேன் ஷூட்டிங், அதனால் சரி ஓகே நாளைக்கு இது இருக்குன்றீங்க, என்னத்தை பண்ண, நாளைக்கு இந்த ஷூட்டிங் போகணுன்னு ஆசை தான். ஆனால் நம்ம காலேஜுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு வேறு போகணும். படித்தா தான் பரமாக முன்னேற முடியும், வாழ்க்கை அப்போ தான் முன்னேறும். ஸோ அதனால் திருநெல்வேலிக்கு போகணும்.
போயிட்டு வரேன். உங்களுக்கு உங்களை உங்க உங்களோட உங்க உங்களுடைய கருத்து என்ன? தம்பி இங்கேருந்து செல்வது உங்களுடைய கருத்து என்ன?
நான் இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் ஷூட்டிங்கில் கூட நினச்சேன்.
நல்ல கதை விட்ட ஷூட்டிங் தம்பி இங்கே நிற்கான், நீ அங்கே போய்.
என்ன நினச்சேன் தெரியுமா? மண்டையை கழுவி கூட்டிகிட்டு வந்து இருக்க வச்சிடலாம். ஆனால் நாளைக்கு ஷூட்டிங் என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஆ
ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. இன்னும் அஞ்சு நாள் ஜாலியாக நைட்டெல்லாம் தூங்காமல் கடலை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு அப்படிலாம் இருந்துட்டு இப்போ எப்படி இருக்கிறதுன்னு தெரில. போகிறதுக்குள்ள கண்ணுலேருந்து தண்ணி மட்டும் வந்துடக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப சீன் போடுவான். அது மட்டும் மைண்டில் ஓடுது.
அதான் எல்லாருக்கும் வரும்.
ரோஹித்துக்கு வராது. ரோஹித்துக்கு இங்கேருந்து போனால் போதும்னு இருக்கான்.
ஆ சிஸ்டர் உங்களுக்கு கால் பண்ணலாம்.
ரோஹித் வந்து ஊருக்கு போகிறான்.
ம் டாடா.
டாட்டா.
பாய் தங்க, வா, சேஃப்டியா இரு சரியா?
இங்கே பாரு,
பத்திரமா இரு.
நான் சேஃப்டியாக இருக்கேன்.
அழுவாத, என் மனசு சொல்லுது நீ வந்துருவேன்ட்டு.
அதெல்லாம் மாட்டேன், போயிட்டு வரேன்.
போயிட்டு
சீக்கிரம் வா,
டாட்டா.
ஃபோன் பண்ணு சரியா?
ஆ
இங்கே ஃபோன் ஃபோன் பண்ணு சரியா?
சீக்கிரம் வா,
ஆ சரி.
அழுவாத.
அதெல்லாம் இல்லை. சரிம்மா, டாட்டா.
சரி சரி சரி,
சரி ஃபேன்ஸ், ஏன்னா ஊருக்கு கிளம்புறோம். பாய்.
நல்லா பாத்துக்கிட்டோமா?
சூப்பர் சூப்பர். எங்கள் அக்காலாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள் அம்மா அக்காலாம் கிடைக்க.
ஐயோ
அப்படிலாம் சொல்ல, எங்கள் அக்கா அம்மாலாம் சொல்லலாம், அக்காலாம் சொல்ல முடியாது. அக்கா வந்து கொஞ்சம் சீன் போடுவா.
இது பத்து இல்ல, இதுக்கு ரொம்ப கம்மி தான் எனக்கு. ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளம் இல்லைன்னு வச்சுக்க.
சரி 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 சரி,
ஐயோ அதெல்லாம் பிரச்சனை
நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன், பார்த்துக்கலாம், ஓகேவா?
இங்க
ம்,
இல்லைம்மா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும்.
பாரு, இங்க பாரு.
அதான் ஹாப்பியாக இருந்துச்சு. டக்குன்னு ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்த்தேன் பாத்தியா? எனக்கு தெரியல, அக்கா பார்த்தோம் எனக்கு பேச்சே எனக்கு வரல. ஒரு மாதிரியா மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு எனக்கு.
ம் நான் பார்த்தேன், ஒரு மாதிரி கண்ணு கலங்கிச்சு, சிரிப்பு வந்துச்சு.
கண்ணில் கலங்கிட்டு அப்படியே அவன் வந்தா வந்து நேச்சுரலா நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சரி, கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது.
ம் சரிம்மா, போயிட்டு வரேன்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
பாய் பாய். டாடா டாடா தல. சரிம்மா, பாய். டா. சரி டாட்டா. உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
என்ன ஓடுறதுல ஃபீல் ஆகுதே.
டாட்டா. சரிம்மா, வரேன். வரட்டாமா மீண்டும் அடுத்த மாதம் வரேன்.
சரி,
அடுத்த மாதம் ஃபங்க்ஷன்.
சீக்கிரமா ஆயிடுச்சு. இல்லைன்னா வச்சு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம். மணி ஃபோர்
ஒம்பது நாற்பத்தி ரெண்டு,
மம்மி பாட்டு சும்மா பண்ணு.
அது மாட்டி விட்டுருவாங்க.
நைன் ஃபார்ட்டி டூ.
இந்த டைம்,
இவ வ- இவ வந்து லாக் எடுத்துட்டுருவா சரியா?
அதனாலதான்
எதுவும் கிடைக்கலன்னா
பாய்.
இப்ப போனா கன்ஃபார்ம் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஆயிருவோம் போறதுக்கு.
ஆ, இது மட்டும் பார்க்கணும், இதை தான் பார்க்கணும் சரிங்களா? இல்லைங்க, கையில பார்க்க தான் முடியும்,
ஒண்ணும் பண்ண முடியாது.
பாய்.
ஒண்ணும் முடியாது. இது வந்து
உன் அளவுக்கு இருக்கும்.
சரி, இங்க ஒரு பையன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, டக்குன்னு போங்க, டைம் ஆச்சு.
பாய்.
Miss you.
Bye.
ஐயோ, வண்டி கூட தடுக்குதே.
வண்டி கூட தடுமாறுதா?
இரு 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 இரு, இந்த கல்லு பாரு தடுக்குது.
பாய் பாய். அண்ணன்லாம் காட்டுங்க. டாட்டா, போயிட்டு வரேன்.
பாய்.
அடே என்னடா பண்றீங்க?
நிஜமாலுமே சாரி காய்ஸ். அவன் வந்துட்டு போயே த்ரீ மந்த்துக்கு மேலே ஆச்சு. த்ரீ மந்த் ஃபோர் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் நான் இது போஸ்ட்டே போடுறேன். அவன் வந்துட்டு போய் நெக்ஸ்ட்டு நானே திருநெல்வேலி போயிட்டு அங்கே ஒரு த்ரீ டேஸ் இருந்துட்டு மறுபடியும் அவன் இப்போ ரீசெண்டாக இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருந்துகிட்டே போயிட்டான். இந்த மாதிரி நாங்கள் மூணு டைம் மீட் பண்ணிட்டோம். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணதே போடுறேன். சாரி, ஏன்னா என்னால் டக்குன்னு என்னன்னு தெரில, யூடியூப் மேலே கான்சன்ட்ரேஷன் கொடுக்க முடியல. இது என் மேலே தான் தப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னு தெரில, கொஞ்சம் நிறைய டிசப்பாயின்மெண்ட், நிறையா ஏதோ மோட்டிவேஷன் இல்லாமல் ஒரு மாதிரி டவுன் ஆகிட்டேன். என் தப்பு தான். நம்ம யார்கிட்டையும் வந்து மோட்டிவேஷன் எதிர்பார்க்கக்கூடாது, அதெல்லாம் எனக்கு புரியுது. நமக்கு நம்மளே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். அதை நானே நிறைய டைம் பண்ணிக்கிறேன். எனக்குன்னு சில டைம் தேவைப்பட்டுச்சு, கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டுச்சு, கொஞ்சம் எல்லாத்தையும் விட்டும் கொஞ்சம் தேவைப்பட்டதுனால தான் இவ்வளோ கேப் எடுத்துக்கிட்டேன். I think two month ஆச்சுன்னு நினைக்கிறேன் நான் போஸ்ட் போட்டு. இதுதான் டூ மந்த்துக்கு அப்புறம் போடுற போஸ்ட். ரியலி சாரி, ரொம்ப நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன். நம்புகிறேன் இதுக்கப்புறம் கரெக்டாக வீடியோ போடுவேனான்னு தெரில. ஃபஸ்ட்டு நான் இருக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் நான் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் புதுசாக நியூவாக கண்டென்ட் எடுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நான் போஸ்ட்டு போட்டுறேன். எனக்கு நான் மணாலி எடுத்த சீரீஸ் இன்னும் கண்டினியூ பண்ண வேண்டியது இன்னும் நிறையா மணாலி சீரீஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இருக்குது நான் vlog எடுத்து வச்சுருக்கேன். அது இன்னும் அப்படியே ஸ்டாக் பண்ணி ஸ்டாக் பண்ணி வச்சு வச்சு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருந்தாலும் நெக்ஸ்ட்டு நான் எங்கேயா போனால் கூட என்னால் எடுக்க முடியல. அதை எடிட் பண்ணவும் மனசு வரல. இப்போவே நான் வந்துட்டு டக்கு டக்குன்னு எடிட் பண்ணி போடுறேன். Next time I will give my best. Sorry sorry for the disappointment. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட் தேவைப்படுது, அதனால தான். Thanks thanks for your support. இந்த இந்த ரெஸ்ட் எனக்கு போதும். நான் மறுபடியும் இறங்குறேன் இதுக்குள்ளே. பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys, love you, bye.